ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம் இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே நம் மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நமது தனுசு ராசி நேயர்களுக்கு எதிர்வரும் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த குரு சார், முதல்ல ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது பலவிதமான வயிற்று பிரச்சனைகளை நிறையா தந்திருப்பார். அதில் வந்து மாற்றமே கிடையாது. ஆறில் குரு, அதாவது ராசிநாதனே போய் ஆறில் மறையிறது அப்படின்றது பொதுவாக வந்து எட்டாம் இடத்துல குரு மறையிறது நல்லது, ஆறாம் இடத்துல வந்து புதன் மறையிறது நல்லது, பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் மறையிறது நல்லது. ஆனால் இந்த ஆறாம் இடத்துல குரு மறையிறது வந்து கொஞ்சம் கடினமான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். கடந்த ஒரு வருஷமாக ரிஷபராசியில் உங்களுக்கு ராசிக்கும் நாளுக்கும் உடைய கிரகம் ஆறாம் இடத்தில் போய் நின்றது அப்படின்றது வந்து கொஞ்சம் வீட்டு மேலே கடன், தன்னுடைய உடம்பை பார்த்துக்கிறதுக்காக வேண்டி கடன். ஏன்னா கடன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் வாங்குறோம் அப்படின்னா, குரு கெட்டால், குரு மறைந்தால், குரு வக்ரமானால், குரு நீச்சமானால் கடன் வரும். ஏன்னா குரு தானே பாதுகாப்பு பெட்டகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவன் தானே. அதை வந்து சம்பாதிக்கிறவன் வந்து சுக்கிரன், நித்தம் வந்து ரொட்டேஷனில் மணியை கொண்டு வர்றவன் சுக்கிரன், அந்த சம்பாத்தனை செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய சனி. இவங்க ரெண்டு பேரும் சம்பாதிச்சு கொடுத்தாங்க அப்படின்னா இதை பாதுகாப்பாக வைக்கக்கூடியவன் பெட்டகம் அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான் குரு. அப்போ இந்த குரு வந்து கெடும் பொழுது நம்மகிட்ட இருக்கக்கூடிய கையிருப்பு கரையுதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. ஆறு எட்டு பன்னெண்டுக்கு குரு வர்றாரு அப்படின்னா நம்மகிட்ட இருந்த கையிருப்பு வெளியே போக போகிறா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க அப்படிங்கிறதான் அந்த கோச்சார குருவனுடைய அமைப்பு. பொதுவாக சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் போகும்போது அது சகட யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேலே எங்கேயும் போகும், ஜிக்ஸாக்காக போய் வரும். ஆறில் போகும்போது பொருளாதாரம் கீழே போயிடும், ஏழில் வரும்போது சமமாக இருக்குது, எட்டில் போகும்போது இன்னும் கொஞ்சம் ரொம்ப கீழே போயிடும், ஒன்பதில் வரும்போது இந்த ஆறு எட்டில் இருந்த குருவனுடைய தன்மையில் இருந்த பொருளாதாரம் கீழே போன பொருளாதாரம் மூணு மடங்கு மேலே வரும். மீண்டும் பத்தில் வரும்பொழுது வெளிநாட்டுக்கு ஓடி போயிடும், வெளியே வெளியே எங்காவது தொழில் செய்ய போகலாம் அப்படின்ற மாதிரி. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற குருவினுடைய விளையாட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொஞ்சம் கரைய வைக்கும். எப்போவுமே அது இந்த ஆடுபுலி ஆட்டம் தான், சதுரங்க வேட்டை தான். சல்லுன்னு போகும், சரக்குன்னு கீழே ஒடியாரும். இப்போ எப்போவுமே பாம்பு விளையாட்டு விளையாடும் இல்லையா, மேலே போகும், ஏணி மேலே ஏறும், டக்குன்னு பாம்பு பிடிச்சோன்னா கீழே வந்துடும். இது இந்த மாதிரியான ஒரு விளையாட்டை கொடுக்குறது ஆறு எட்டு பன்னெண்டில் வரக்கூடிய குரு. பொதுவாக வந்து ஆறில் இருக்கக்கூடிய குரு பணத்தை கரைப்பான், எட்டில் இருக்கக்கூடிய குரு பணத்தை கரைப்பான், பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குரு பணத்தை கரைப்பான். அவ்வளோ, வேற ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட வந்து எவ்வளோ வந்து கையிருப்பு, பேங்க் பேலன்ஸ், இதை வந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் எடுத்து வெளியே செலவு பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் வரும். எங்கேயாவது ஒரு பக்கம் எல்லாம் தெரியாமல் போட்டு வச்சுருப்பீங்க, மொடாக்குள்ளே, அரிசி டப்பாக்குள்ளே, புளி டப்பாக்குள்ளே, புளி டப்பாக்குள்ளே போட மாட்டேன், அது வந்து வதவதன் ஆகி போயிடும். அரிசி டப்பாக்குள்ளே, மிளகு டப்பாக்குள்ளே, இதெல்லாம் இது வந்து எங்களை மாதிரி ஜோசியர்கள்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்கல்ல, சீரக டப்பாக்குள்ளே போட்டு வைங்க நிறைய பணம் பெருகும், மிளகு டப்பாக்குள்ளே போட்டு வைங்க பணம் பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களே, அரிசி ட்ரம்மில் போட்டு வைங்க பணம் பெருகும். அது மாதிரியெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இப்போ வந்து தேடி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆறாம் இடத்துல இருந்த குரு செஞ்சு முடிச்சிட்டார், ரைட், ஓகே. அவருடைய பார்வை அப்படின்றது வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது பத்து பன்னெண்டு ரெண்டாம் இடத்துக்கு பார்த்துருக்கும். அப்போ தொழில், அதே மாதிரி வந்து சுப செலவு, அதே மாதிரி கல்விக்கான செலவு, திருமணம், இது எல்லாமே செஞ்சுருப்பார். ஆறில் குரு மறைகிறார். பொருளாதாரம் எதுக்கு போகும்? தொழிலை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பொருளாதாரத்தை தேடுவோம், இல்லை கடனை வாங்கி உள்ளே போடுவோம், அல்லது வந்து இருக்கக்கூடிய காசை போட்டு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் நம்ம தொழில் பண்ண முடியும். அதுக்கடுத்து ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்விக்காகவோ குழந்தைகளின் கல்யாணத்துக்காகவோ அது செலவு பண்ண வேண்டியது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்கார். ஆறாம் இடத்துலன்னா சருன்னு பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்த்துருவார். அப்போ கனமான பார்வையை அங்கே செலுத்தக்கூடிய குருவினுடைய தன்மை எந்தெந்த இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார் அதற்கான வழிகளில் செலவுகளை கொடுப்பார் அப்படின்றதான நிதர்சனமான உண்மை. அப்போ ஆறாம் இடத்துல இருந்த குரு இப்போ ஏழாம் இடத்துக்கு வர்றார். அருமையான வாய்ப்பு, அழகான வாய்ப்பு, நல்லா இருக்கும், எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இது எப்போ சார் வர்றார் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு புதன்கிழமை இரவு பத்து முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே பத்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே குரு டிரான்சிட் ஆகி உங்களுக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு, உங்களுடைய ராசியை நேராக திரும்பி பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு இனிமேல் வந்து அமோகமான லாபங்களையும் அமோகமான பலன்களையும் தரக்கூடியவனாக நல்ல இனிப்பான கிரகமாக தான் இருக்கான். ஏன்னா ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டை இருக்கக்கூடிய அமைப்பை காட்டிலும் ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்பி மீண்டும் ஏழாம் பார்வையை பார்க்குறான் பாருங்க, அதனுடைய சுபத்தன்மை மாதிரி ஒரு வேற ஒரு விஷயம் வந்து வேற எதுவும் கிடையாது. கெடுக்கிரகமே தன்னுடைய வீட்டை பார்த்தாலும் அந்த வீட்டினுடைய பாவகத்துவம் என்னவோ அந்த பாவகத்துவத்தை தவறாமல் நூறுலிருந்து இருநூறு முந்நூறு சதம் அதிகமான நல்ல பலன்களை தருவதற்கு கடமைப்பட்டவர். சார் அட்டமாதிபதி போறார் சார், அட்டமாதிபதி போயிட்டு மீண்டும் தன்னுடைய வீட்டை திரும்பி பார்க்குறார். அஷ்டமாதிபதி அட்டமஸ்தானத்திலே இருந்து வரக்கூடிய ஆயுளை காட்டிலும் அட்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல போய் மீண்டும் திரும்பி அஷ்டமஸ்தானத்தை பார்த்தான்னா அந்த இடத்த ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருப்பான். இதுதான் மிக மிக நுணுக்கமாக எடுக்கக்கூடிய ஒரு வேலை. அப்போ வந்து சனியினுடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்த்தா தப்பு. அவன் அஷ்டமா அஷ்டமஸ்தானத்தில் சனி இருந்தால் ஆயுள் பலம் தீர்க்கும். ஒரு அட்டமாதிபதி வர்றான், ஏதோ ஒரு லக்கணத்துக்கு மேச லக்கணத்துக்கு அட்டமாதிபதியை செவ்வாய் வர்றான், ஏழாம் இடத்துலேருந்து லக்கணத்தை பார்க்குறான், ஆனால் ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறான், ஆயுள் தீர்க்கம், வேற ஒன்றும் கிடையாது. சார் செவ்வாயினுடைய பார்வை கெடு பார்வை, அவன் வீட்டை சுற்றி பார்க்குறான் ஐயா, அவன் வீட்டை சொந்த வீட்டை பார்த்துட்டு இருக்கிறான், அங்கே போய் எங்கே போய் கெடு பார்வை. அதாவது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான பாவத்தை பார்க்கும்பொழுது ஆயுள் பங்கம் இருக்காது. அதற்கு இணையாக அப்படின்னு சொல்லக்கூடிய அது வேற. அது எந்த எந்த விஷயமா இருந்தாலும் சுபகிரகமான குருவே எட்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து ரெண்டாம் இடத்துல வந்து நிற்கும். அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்றது வந்து பழுதுபடும். சுபகிரகம் அப்படின்றது வந்து எட்டாம் இடத்தை பார்த்து ஆயுள் தீர்க்கம் கொடுத்தாலும் விருத்தி கொடுத்தாலும் இரண்டாம் இடம் பழுதுபடும் அல்லவா? அப்போ இரண்டாம் இடம் பழுதுபடும் பொழுது என்னென்ன வரும்? படிப்பு போகும், அல்லது வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் உருவாகும் தனித்த குருவாக. ஆ உடனே வந்து ரெண்டில் இருக்கும்போது எப்படி படிப்பு போகும்னு கேட்கக்கூடாது. தனித்த குருவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த கெடுபலன்களை செய்வதற்கு தயாராவார், அவர் தயங்க மாட்டார். அப்போ கெடு கிரகமாக இருந்தாலும் சுபகிரகமாக இருந்தாலும் தனது வீட்டை திரும்பி பார்க்கக்கூடிய கிரகம், அந்த கிரகத்தினுடைய அந்த பார்வை, அந்த பாவகம் என்னவோ அந்த பாவகத்தின் பலனை பல மடங்கு உயர்த்தி தருவான். அப்படின்றதுனால இந்த தடவை தனுசு ராசி நேயர்களுக்கு அழகான அமோகமான மிக மிக உன்னதமான பலன்களை பெறப்போகக்கூடிய ராசிகளில் முதன்மை ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி தான் குரு பெயர்ச்சி தான். உங்களுக்கு ஏழாம் இடத்துல வர்றார் குரு. அழகாக தன்னுடைய வீட்டை திரும்பி பார்க்குறான். தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் வீடு பின்னால் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குறான். மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறான். இதை விட என்ன சார் வேணும்? வேறு எதுவும் தேவையில்லை, வேறு எதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நீங்களே ராஜா. தெளிவாக உங்கள் காட்டில் நல்ல மழை, அருமையாக நீங்கள் இந்த நேரத்தில் என்னென்ன நினைக்கிறீங்களோ, வீடு வாங்கணுமா வாங்கிக்கலாம், கிராண்டட், பர்மிஷன் கிராண்டட். சார் நான் வந்து இந்த நேரத்தில் மிக மிக அருமையான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பதினொன்றாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது பதினொன்றாம் இடத்துல உங்களுக்கு குரு இல்லை அப்படின்னா, பொதுவாக வந்து துலா ராசியில் உங்களுக்கு குரு இல்லாமல் அந்த பதினோராம் இடத்தை வந்து குரு பார்த்துட்டு இருந்தான் அப்படின்னா அழகாக உங்களுக்கு அந்த இடத்துல அந்த சுக்கிரனோ அல்லது ராகுவோ இருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அருமையான மேல் படிப்பு அழகாக தருவோம். பட்டய கல்வி, டாக்டரேட் பட்டம், அதாவது வந்து அறிவியலாளர் பட்டம், நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையினுடைய மிக உயரிய படிப்பு என்னவோ அதற்கு நீங்கள் இப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தனுசு ராசி நேயர்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். பலனை நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள், அல்லது நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்குதா இல்லையாங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து அது நடக்கும். ஏன்னா இவனுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கும் விழுகுது, பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் விழுகுது. இப்போ ரெண்டாவது கல்யாணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இது வந்து சப் குணம் காரகத்துவம்னு வச்சுக்கலாம். அதாவது பதினொன்றாம் இடம் அப்படின்றது முதன்மையான காரகத்துவம் நான் எடுக்கிறது வந்து பட்டய கல்வி தான். மூத்த அண்ணன், மூத்த சகோதரம், பெரியப்பா, சித்தப்பா இதெல்லாம் நான் எடுக்கிறதில்ல. பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு சுபகிரக பார்வை கிடைச்சி அந்த பதினொன்றாம் அதிபதி அங்கே சம்பந்தப்பட்டு வந்தார் அப்படின்னா, ஈவன் உங்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருந்து மீண்டும் அவன் தன்னுடைய வீட்டை பார்த்து குரு அந்த வீட்டை பார்த்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த துறையில் நீங்கள் உயர்கல்வி பட்டய கல்வி படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த தடவை உங்களுக்கு அந்த கல்வி உண்டு. நான் முதன்மையாக இருக்கக்கூடியது பதினொன்றாம் இடத்துக்கு கல்வியை தான் காரகத்துவமாக எடுத்துக்குவேன். அப்புறமா தான் மூத்த சகோதரம், அப்புறமா தான் பெரியப்பா சித்தப்பா, அதுக்கப்புறமா வரக்கூடியதை இளைய த இளைய மனைவி இளைய கணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாம் அப்புறமா தான் எடுப்பேன். இப்போ வந்து நீங்கள் படிப்புக்கு நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா சூப்பராக நீங்கள் அமோகமாக, ஏன்னா அந்த ப படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்க்கையினுடைய கடைநிலை, கடைசி வாழ்க்கை, கடைசி நாள் வரைக்கும் வரக்கூடியது அழியாத சொத்து. அதை நீங்கள் தேடுறதுக்கான வாய்ப்பு இந்த ஒரு வருஷம் நல்லாயிருக்கும். நீங்கள் தாராளமாக, ஏன்னா புதன் வீட்டில் உட்காந்தா குரு உங்களை பார்க்குறான்.
ஏழாம் இடத்துக்கு போய் உட்காந்தாலும் புதனுடைய வீடு, அவன் அறிவுக்காரகன், இவன் கல்விக்காரகன், ரெண்டு பேரும் அந்த இடத்துல உட்காந்து இந்த இடத்துல பார்த்தாங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு வாய்ப்பை நழுவ விடாமல் தனுசு ராசி நேயர்கள் பயன்படுத்தி கொண்டால் நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதே மாதிரி வந்து வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த நாட்டினுடைய குடிமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வேற இன்னும் உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. லாபஸ்தானத்தை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்போ விரும்பிய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் குரு செயல்படுவதற்கு கடமைப்பட்டவன். அபிலாசைகளை பூர்த்தி செய்வான். நீங்கள் என்னென்ன, அதாவது வந்து சார் நான் இந்த மாதிரி வந்து இந்த சத்யராஜ் இதில் சொன்ன மாதிரி, அமைதிப்படை சொன்ன மாதிரி, இந்த அரண்மனை ஒரு நாளைக்கு நான் விலைக்கு வாங்கணும்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி அந்த அளவுக்கு பெரிய லெவலில் நீங்கள் நினச்சிருந்தீங்கனாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அந்த அளவுக்கு இவ்வளோதான் இந்த குரு பயிற்சியினுடைய மிக உயர்வான ஒரு பலனை சொல்லலாம். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை. நல்லா இருக்கு, அவ்வளோதான். நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக உங்களுடைய முயற்சியில் கண்டிப்பாக வினைப்பயன் தரும் அப்படின்றது. நல்லா வீடு வாங்கணும் சார், கார் வாங்கணும் சார். இந்த நேரத்தில் என்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டிங். அதில் வந்து நீங்கள் ஏதாவது வந்து ஷேரில் போடுறீங்க, ரேஸில் விடுறீங்க, அல்லது சார் நான் லாட்ரி வாங்குறேன், திடீர்னு வந்தாலும் விழுகும், தாராளமாக விழுகும். இது வந்து அந்த லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு தானே. அப்போ லாட்ரியினுடைய யோகம் வந்து இந்த இடத்துல ராகு இருந்துட்டான், கண்டிப்பாக அந்த லாட்ரி யோகம் கண்டிப்பாக உண்டு. சார் நான் குரு இருக்கிற இடத்துலயே ராகு இருக்கார், எனக்கு மிதுன ராசியிலே ராகு இருக்கார், இப்போ ராகுவோடு சேர்ந்த குரு இங்கே பார்க்குறாரு, குரு வக்கரமாகும் போது உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். எங்கேயாவது ஒரு பக்கம் ஏதோ ஒன்று வரவே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய பணம் இப்போ இந்த நேரத்தில் வரும். கல்வியில் வந்து தடையில்லாத ஒரு வாழ்க்கை. அதே மாதிரி வந்து திருமணம், குழந்தை பேர், நல்ல வீடு, வாசல், வாகனம், பூமி, இதுக்கு மேலே என்ன சார் வேணும்? இவ்வளோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன் பலன்களில். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உண்டு அப்படின்றத வந்து நம்ம சந்தேகம் இல்லாமல் நம்ம தெளிவாகவே புரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம், உங்கள் ராசிநாதன் மட்டும் ராசியில் இல்லாமல் இருக்கணும். இது இருந்தால் இது எல்லாம் நடக்காது, கண்டிப்பாக நடக்காது. உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய பர்த் சார்ட்டில் ராசியிலே இருந்தார் அப்படின்னா, தனுசு ராசியில் குரு இருந்தால் இந்த குரு ஏழாம் இடத்துக்கு போய் திரும்பி பார்த்தார் அப்படின்னா இந்த நல்ல பலன்களில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் குறைச்சிருவார். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த முழு பலனையும் தருவதற்கு ஆயத்தமாகிறார் கடமைப்பட்டவர். இப்போ ஏழாம் இடத்துல வந்து கிரகங்கள் இருக்குது. என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். சூ சூரியன் இருக்கார், உங்களுக்கு பாக்கியாதிபதி. அவரோட குரு சேரும் பொழுது நூறு சதத்துக்கு மேலே உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வந்து பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே உட்காந்துருக்கார், இன்னும் நல்ல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிலவலம், சொத்து சொத்து சேர்க்கை. சூரியன் இருந்தால் அரசாங்க வேலை மிக உறுதி. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து ஏதாவது கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதிட்டுருக்கீங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த நேரத்தில் வந்து மே மாதம் எழுதுகிறோம். மேக்ஸிமம் வந்து மே மாதம் நவம்பர் மாதத்தில் வரும் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம். இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு தெளிவான முறையில் மொதல் ஆளாக செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. சூரியன் இருந்தால், செவ்வாய் இருந்தாலும் அந்த துறை சார்ந்த மின்சாரத்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை, ஐபிஎஸ்ஸு இது மாதிரியான படிப்புகளில் உங்களுக்கு தெளிவான முறையில் கவர்மெண்ட் வேலை உறுதி. சூரியன் இருந்தால் ஆளுமை திறன், ஐஏஎஸ்ஸு, ஐஇஎஸ்ஸு அது மாதிரி அந்த படிப்புகளில் வந்து உங்களுக்கு நிறையா வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சார் அங்கே புதன் இருக்குது, நல்ல கல்வி, இளமையிலிருந்து அதாவது ஏழு வயசு குழந்தையிலிருந்து எழுபது வயசு கிழவன் வரைக்கும் இன்றைக்கி படிக்கலாம். இந்த குரு பெயர்ச்சியில் தனுசு ராசி நேயர்களுக்கு எழுபது வயசுலேயும் கூட என்னை மாதிரி ஒருத்தர் வந்து அஸ்ட்ராலஜி ஆகணும், அஸ்ட்ராலஜர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நேரத்தில் வந்து எடுத்து பன்னெண்டு கட்டத்தையும் ஒன்பது கிரகத்தையும் இருபத்தேழு நட்சத்திரையும் எடுத்து டக்குன்னு மனப்பாடம் பண்ணால் மனப்பாடம் ஆயிரும். புதன் இருக்கும் பொழுது. இங்கே குரு இருக்கார் சார், இங்கே லோடு அதிகமாகுது, இங்கேயும் வந்து கொஞ்சம் குரு சிரமத்தை கொடுப்பார். அதாவது வந்து ராசியிலையும் குரு இருந்தால் கொஞ்சம் கடினத்தை கொடுப்பார், ஏழாம் இடத்துல குரு இருந்தாலும் கடினத்தை கொடுப்பார். இந்த இடத்துல வந்து வேறு ஏதோ ஒரு குரு குருவோடு வேற ஒரு கிரகம் சேர்ந்து குரு போகுதுன்னா நல்லாயிருக்கும். அடுத்து வந்து சுக்கிரன் இருக்கார், நல்ல பணத்தை எழக்கூடியவன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஆறு பதினொன்று கூடியவன் லாபாதிபதி, அவனே அங்கே உட்காந்துருக்கான். லாபாதிபதியோடு சேர்ந்து பார்க்கக்கூடிய பதினொன்றாம் இடத்து பார்வை அருமையாக இருக்கும். உங்களுக்கு நல்ல செல்வத்தை, நல்ல இதில் வந்து இன்னொன்று என்னென்னா கவர்ச்சிகரமான பரிசுகள் விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் வந்து கட கட கடன்னு நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து வீழ கீழே விழுந்துட்டு இருக்கும், ஷேர் மார்க்கெட்டே கீழே விழுந்துட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் ஷேர் பண்ண கம்பெனி வந்து நல்லா வசதியில் உயரத்தில் போயிட்டுருக்கும். இதெல்லாம் வந்து தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். சனி அந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு மூணு கூடையவன் இருக்கான். இப்போது கண்டிப்பாக முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் விரும்பிய இடத்திற்கு குடிபெயர்வது, வேலையில் அமர்வது, தொழில் ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி வந்து இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு அவங்களுடைய ஒரு ஒத்துழைப்பு இதெல்லாமே நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வந்து இடமாற்றத்தில் விரும்பிய இடமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் உயரிய சம்பளத்துக்கு உங்களுக்கு அந்த விஷயங்களெல்லாம் நடக்கும். அதே மாதிரி வந்து ராகு இருக்கார், இதுவும் நல்ல ஜாக்பாட் தான். கேது இருக்கார், கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து வேறு எந்த விதமான கெடுபலங்களையும் உங்களுக்கு தருவதற்கு குரு விழைய போவது இல்லை அப்படின்றத சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.